முருகா வேலவா விநாயக பெருமானே, என் குருநாதரே பாண்டி சித்தரே, என்னோடு தவழும் மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேற்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் 21 புற்றம் 61 பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானே சூழ்ந்து தொண்டு செய்வேன் சத்தியமானால் எனக்குள் இறங்கி என் நெஞ்சுக்குள் இருந்து நேராக உரைக்கும் வாக்குகள் எல்லாம் நடக்கும்படி கட்டளையிட்டு கூப்பிடுப்பான். பெங்களூர் எல்லை, பெங்களூர், பெங்களூர் பெருமான் சன்னதியில் பித்தாகி நின்றிடுவேன் பிறவி பிணிதி. உன் பேர் என்ன பேருப்பா? நான் என்னப்பா பாட்டு பாடினேன்? அதான் பெருமான் சன்னதியில். பக்கத்துல வா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஆனா இப்போ 6 மாத காலங்கள் செய்கிற தொழில மனவேதனையும் துன்பமும் உண்டு. இருக்கிற பணத்தெல்லாம் இழந்துட்டு கடன்பட்ட மனக்கலக்கம் இருக்கு. உடனிருக்கும் துணைவியாருடைய உடலில் வேதனையும் துன்பமும் நடக்கு. ஆனா இப்ப இழந்து போன பணத்தை பெறுவதற்கும் வழி வேணும். ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கையினுடைய நிலைமைக்கும் தெளிவு வேணும். இதுக்கு ஒரு முடிவும் தெரியாம ஒவ்வொருத்தர்கிட்டயா கேட்டு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். வழி கொடுப்பான்னு கேட்க வந்திருக்கேன். கால் ஒன்று நம்ம தானடா கருப்பசாமி. அதனால வருகிற தை மாதம் 22ஆம் தேதிக்குட்பட இழந்த தொழிலை பெறுவாய். புரியுதா? செல்வங்களையும் பெறுவாய். அடுத்து என்னப்பா வேணும்?
போயிருக்கிற பணமெல்லாம் வரணும் சார்.
நான் தான் எல்லாமே சொல்லிட்டு இழந்த செல்வத்தை பூரா பெறுவேன்னு சொல்லிட்டேனே. இந்த எல்லாம் அள்ளி தந்திருக்கேன். எல்லா பணத்தையும் வாங்கி தரேன். ஒண்ணு வழக்குல கிடக்கு, அதையும் நீக்கி தந்துறேன். போதுமா? வெற்றி வாங்கிட்டேன். இருந்து பார்த்துட்டு போ, சந்தோஷமாயிரு. சென்னை மாநகர், சென்னை, சென்னை மாநகர் பழனிமலை முருகா, பழனி திருக்குமரா, பழம் ஒன்று எந்தனுக்கு தா. உங்க பேரு, உங்க பேரு, உங்க பேரு, உங்க பேரு? பழனி, பழனி பேருடைய அந்த கோயில். கூப்பிடுங்க, கூப்பிட வரேன். பழம் ஒன்று எந்தனுக்கு தா முருகா, பழம் ஒன்று. பழம் தான் கொடுத்துருக்கு, வேற ஒண்ணுமே கொடுக்கல. இளமை நில்லாது யாக்கை நிலையாது. என்னப்பா பாட்டு படிக்கணும்னு நினைக்கிறீங்களா? பக்கத்துல வாங்க. நடந்து போன விஷயத்தை உடைச்சி சொன்னா சட்டப்படி மாட்டிக்கிடுவோமோடா நம்ம, அப்படித்தானே? அதனால ரொம்ப பக்குவமா தான் சொல்ல வேண்டியது இருக்கு. உன்னுடைய தொழிலை இன்னொருத்தன் லாக் பண்ணி வச்சுக்கிட்டு உன்னை பக்கத்துல நெருங்க விட மாட்டேங்கான்.
அவனுடைய மனக்கதவு திறக்கணுமா அல்லது அவன் வைத்திருக்கக்கூடிய பொருளாதாரத்தின் சம்பந்தமான ஒரு குழப்பத்தை எங்கள்கிட்ட சொல்றாரு, அது உண்மையா பொய்யா? காலு பக்கத்துல வா. உன் கம்பெனிய அவன் எடுத்து நடத்திக்கிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உள்ளத்துல வச்சுக்கிட்டு உன்னை பக்கத்துல நெருங்க விடாததுக்கு என்ன வார்த்தையை சொன்னால் நீ பயந்து போய் வரமாட்டியோ அப்படி வார்த்தையை சொல்லி உன்னை ஏமாத்திருக்கான்னு உத்தரவு. புரியுதா? அவன் மனத்தை நான் தெளிவுபடுத்தி இரண்டு விதமான அக்ரிமெண்ட் இருக்குல்லடா, அந்த அக்ரிமெண்ட் ரெண்டையும் கிழிச்சு போட்டுட்டு உன் கம்பெனிக்குள்ள நுழைய வச்சு தொழிலை உருவாக்கி தந்தா போதுங்களா? கால் விட்டுவாங்க செல்ல மக்களே. இடைப்பட்ட காலத்துல ஒரு அப்பளக்கட்டை கொடுத்தா அது 4 அப்பளக்கட்டா தாரம்னு ஒருத்தன் சொன்னான். அப்படி சொன்ன ஒரு முட்டா பயலை நம்பி இருக்க அப்பளத்தை போட்டுட்டு இப்ப தண்ணியும் கஞ்சியும் குடிச்சுக்கிட்டு இருக்கோம் நம்ம. இப்ப நீ புரிஞ்சுக்கிடுவிய, கெட்டிக்காரங்களா, நீ எப்படி புரியாம இருப்ப? அதனால அந்த விஷயம் வெறும் கற்பனையா அல்லது உண்மையான்னு பார்த்தா நடந்தது உண்மைதான். ஆனா உனக்கு கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா ரெண்டு பேரும் உன்னை துண்டு வெட்டி போட்டுட்டு உன் ரூட்டை மாத்தி விட்டுட்டாங்க. புரியுதா உனக்கு? அதனால அதை அப்புறம் பார்த்துக்கலாம். இப்ப நான் உனக்கு தொழிலை உருவாக்கி தாரேன், இருக்கிற செல்வத்தை இழக்காம காப்பாத்தி தாரேன். அது போதுங்களா? வேற என்ன வேணும் பண்ணடியா? கால் வாங்க செல்ல மக்களே. இந்தாப்பா உன் தொழில் ஸ்தாபனத்துக்கு அடுத்த பௌர்ணமிக்குள்ள போய் உன்னை உட்கார வைக்க, செல்வாக்கா இருக்க வைக்க, உழைப்ப கூட்டுத, இழந்த செல்வங்களை எல்லாம் மீட்டி தாரேன் செல்ல மகளே, ஆனந்தமா இருக்கு. karuppasamy, ஆமா, அதே சென்னை மாநகர், சென்னை. இன்னொரு தரம் காலில் நல்ல குனியல. அது மட்டும் இல்ல, உள்ளத்தன்மை சாமிக்கு கொடுக்கல, சும்மா ஏதோ வந்தவனே கையெழுத்து போட்டு போறது மாதிரி போனா என்ன அர்த்தம்?
கொஞ்சம் பொறுங்கண்ணே, கொஞ்சம் பொறுங்க. ஏன் பொறுக்கணும்?
புவனம் கொண்டவள். அம்மா, நீங்க செகண்ட் கிரேட் டீச்சரா? பிடிஎஸ்.
நீங்க நல்லா படிச்சிருக்கீங்க. நான் சூட்சமமா சொன்னாலும் நீங்க புரிஞ்சுக்கிடுவீங்கல்லாமா? புரிஞ்சுக்கிடுவீங்களா? பயப்படக்கூடாது. சைக்காலஜி மனோதத்துவமா நான் உங்களுக்கு உங்க உள்ள வந்து சாமி எதையும் அதை இதுன்னு சொல்லிருமோ அப்படின்னு ஒரு பயம் இருக்குல்ல, அதனால நீங்க பயப்படக்கூடாது, தைரியமா இருக்கலாம். இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டு வாங்க. ஒரு பூவை ஒரு பூ கட்டுறவர் பார்த்தா மாலை கட்டலாம்னு நினைப்பாரு. ஒரு பூசாரி பார்த்தா புடுங்கி அர்ச்சனை பண்ணலாம்னு நினைப்பாரு. ஒரு பொம்பளை புள்ள பார்த்தா தலையில வச்சுக்கலாம்னு நினைப்பான். ஆனா பூ ஒண்ணுதான். ஆனா நினைக்கிறவங்க எத்தனை பேர் நினைக்கிறாங்க? அவங்க அவங்க ஸ்டேஜுக்கு தகுந்தாறு போலலாம் நினைக்கிறாங்க. அத மாதிரி ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுடைய மனசும் நம்முடைய குடும்ப இலக்கணத்துக்கு மாறுபட்ட குணத்தோடு நடைமுறையும் ஒழுக்கமும் இருக்கு. அதனால இதனால கொஞ்சம் பழக்க வழக்க தன்மைகள் உடல் ரீதியாகவும் பாதிக்கப்பட்டிருக்கு, மன ரீதியாகவும் பாதிக்கப்பட்டிருக்கு. ஏதாவது சொன்னா நீங்கெல்லாம் இல்லாம எனக்கு தனியா வாழ முடியும், நான் அதைத்தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன், அதனால ஒழுங்கா இருக்கும்னா இரு அப்படின்னு தாய்க்கே அட்வைஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு மண்டை ஓடிக்கிட்டு இருக்கு. உண்மையா இல்லையா? காரணம் இதுக்கு யாரு காரணம்னு பார்த்தேன். நட்பு தான் மனிதனை கெடுக்கிறது, மனிதனை வாழ வைப்பதும் நட்பு தான், கெடுப்பதும் நட்பு தான். அப்படிதானே? அதனால நட்புகள் தான் இதுக்கு காரணம். அந்த நண்பர்களோடு இருந்து பிரித்து உன் பிள்ளைய உனக்குன்னு ஒப்படைச்சா போதுமில்ல, அதுல எந்த ஒரு மனக்குறைவும் இல்லாம காப்பாத்தினா போதுமில்ல. கண்ண முடிக்கா என்னையே பிரார்த்தனை செய். கருப்பசாமிக்கு valikattum maligai கருப்பசாமிக்கு கொடுக்குறேன். உன்கிட்ட ஒப்படைச்சிட்டேன், கவலையே படாத, என்னை இருந்து பார்த்துட்டுப்பா, வெற்றியாக்கிட்டான் karuppasamy. ஆமா, நாகர்கோவில் எல்லை. karuppasamy எதை எடுத்தாலும் வெட்ட வெளிச்சமா ஓட்ட உடசெல்லாம் சொல்லிடுவாரு. வேற எதையும் சொல்லாம என் தேவையை சூட்சமமா சொல்லி நிறைவேற்றி மரியாதையோடு என்ன அனுப்பிடணும்னு உன் உள்ள ஏங்குது. என்னடா மகனே, உண்மைதானே? காலில் விழுவான். பிள்ளைகளுடைய மனதை புரிஞ்சா தானடா குரு, உண்மையா இல்லையா? அருள் புரிவோம்.
ஒருத்தரோடு உலகம் அழிந்து விடவில்லை. புரியுதா? ஒருத்தரோடு உலகம் அழிந்து விடவில்லை. இதுக்கு அடுத்து நமக்கு வாழ்க்கையே கிடைக்காது அப்படி என்ற முடிவு தவறானது. என்ன ஒண்ணு சொல்ல மாட்டேன். ஆனா உன் உள்ளத்துக்குள்ள ஒரு முடிவு, நமக்கு வாழ்க்கை அமைஞ்சா என்ன அமையாட்ட என்ன அப்படிங்கிற ஒரு பக்கத்துல ஒரு எண்ணம், இன்னொரு பக்கத்துல நமக்குன்னு ஒரு பார்க்கறதுக்கு ஒரு துணை இருந்தா தானே இந்த உலக வாழ்க்கைய கழிக்க முடியும். அதனால கடவுள் இந்த குழப்பத்திலிருந்து தீர்த்து நமக்கு ஒரு உற்ற துணையை தரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். அதே போல மனைவி வந்துருச்சுன்னா ஒற்றன் பிறந்த சகோதரிகளையும் தாயாரையும் மனநிறைவோடு பார்க்க முடியாத பிரச்சனையும் வந்துடக்கூடாது. அதனால இவங்களுக்கெல்லாம் என்னென்ன பண்ணணுமோ அதையும் பண்ணிக்கிட்டு நம்ம வாழ்க்கையும் சரி பண்ணி தந்தா சந்தோஷம்னு நினைக்கிறேன். வாஸ்தவமா தப்பா? கால் விட்டுவா. பொறுமையா இருந்தா அதையும் கொடுத்துருவோம். சரிதானா? அதனால நான் இங்க இருந்து ஆஞ்சநேய மூர்த்தி ராமேஸ்வரத்துல இருந்து இலங்கையை பார்த்தாரு. கேள்விப்பட்டிருக்கியா ராமாயணத்துல? எங்க இருந்து பார்த்தாரு? ராமேஸ்வரத்துல இருந்து இலங்கை மாநகரை பார்த்தாரு. பார்த்த உடனே ஆகாய மார்க்கமா போனாரு. போனார்லாடா? அத மாதிரி ஆகாய மார்க்கத்துல நான் போய் உன்னை பார்க்கலாம்னு ஒரு ஆசை தான் எனக்கு. புரியுதா உனக்கு? புரியுதா புரியலையா? அதே ஆகாய மார்க்கத்துல போனா இதுவரை பார்த்துக்கிட்டு இருந்த வேலை உள்ள இடத்துல உனக்கு மன திருப்தி குறைவு நடந்து போச்சு. மீண்டும் அவங்கள நம்பி போனா நம்ம நினைக்கிற சேலரியும் கிடைக்காது, மரியாதையும் கிடைக்காது. வேற ஒரு இடத்த karuppasamy ஓபன் பண்ணி தந்தாருன்னா அங்க போய் இருந்து செம்மையா நான் நடத்துவேன். அதுக்கு நான் ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கேன். அது கிடைக்குமா, கிடைக்க வைக்க முடியுமா என்பது உன் கேள்வி. வாஸ்தவமா தப்பா? காலில் விட்டுவா. நம்ம எங்க இருந்தாலும் பார்த்துருவோம் வெளிநாட்டை, கவலைப்படாதீங்க. அந்த வேலையை கொடுத்தாச்சு, தைரியமா இருக்கலாம். பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதிக்கு உட்பட உனக்கு அந்த பணியை கொடுத்து வாழ்க்கையை நல்லாக்கிறதேன். அதுக்கு முன்னால வாழ்க்கைக்குன்னு ஒரு துணையை உருவாக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்கு. புரியுதா? அதுக்கும் ஒரு இலக்கணத்தை உருவாக்கிட்டோம்னா நீ நிம்மதியாக தக்க துணையோடு போய் உட்காரதுக்கு ஒரு வழியா கிடைச்சா சந்தோஷமா இருக்குமா இருக்காதா? கொஞ்சம் கண்ணை முடிக்காப்பா. கருப்பசாமிக்கு நல்ல பிரார்த்தனை பண்ண பாப்பா. என்ன இந்தாப்பா, ஆன்லைன்ல உனக்கு அந்த வேலைக்கு கூப்பிடக்கூடிய பதில் வந்து சேர்ந்தாச்சு.
தட்டிட்டுறாங்க
தைரியமா இரு, வெற்றியா நடக்கும். காப்பாய்த்தார. பட்டினம், நாகப்பட்டினம்.
தம்பி.
உன்னுடைய கட்டுமனைக்கு வட திசையில போய் பார்த்தா ஒரு அம்மன் கோயில் இருக்குடா. என்ன ஒண்ணு சொல்ல மாட்டேங்க. ஆனா இப்போ உனக்கு சனி பகவானுடைய கால சுழற்சியினால எதை எடுத்தாலும் முட்டுக்கட்டையான நிலைதான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. வீட்டுக்குள்ள கூட மன நிம்மதியா இருக்க முடியாத வாக்குவாதமும், ஒரே வீட்டுல தூங்க முடியாத மனக்குழப்பமும், உலாவ முடியாத சஞ்சலமும் நடக்கும். வாஸ்தவமா தப்பா? கால். அதே மாதிரி ஒரு 2.5 ஆண்டுகளுக்குள்ள கொஞ்சம் பொல்லாத கடன்களை பெற்று விட்டாய். இந்த கடன்கள் அடைக்கிறதுக்காக ஒரு தொழிலை நோக்கி முயற்சி பண்ணியும் அந்த முயற்சி எனக்கு கை கூடல. எத்தனையோ பேருக்கு சான்றா போட்ட மாதிரி ஆமாச்சாமி கூட போட்டு பார்த்தேன், அதுக்கும் எனக்கு உதவி கிடைக்கல. வாஸ்தவமா? அதனால karuppasami, நான் நினைக்கிற இடத்துல எனக்கு ஒரு பண உதவி கிடைச்சி தொழிலை உருவாக்கி தந்துட்டீங்கன்னா என் கடனையும் தந்துட்டு என் வாழ்க்கையை நல்லாக்கிருவேன். எனக்கு நீங்க உதவி செய்யணும்னு கேட்க வந்திருக்கேன். காலில் வா. வேற என்னப்பா வேணும் சொல்லு. கண்ணை முடிக்கா. இந்தா எல்லாம் நிறைவேறியாச்சு, வெற்றி ஆகிட்டாரு. இருந்து பார்த்து போலாம். karuppasami, ராஜபாளையம் எல்லை, ராஜபாளையம். இப்போ இடையில ஏற்பட்ட இந்த உடல்நிலை கோளாறுக்கு காரணத்தை கண்டுபிடிக்கணும். உண்மையா இல்லையா? இது மாந்திரிகத்தால் ஆனதா அல்லது இயல்பால மாறிவிட்டதா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் பிடிக்கணும். அதனால ஏன் எதுக்குன்னு நான் கேட்டு பார்த்தேன். வண்ணக்கிளி படம் பார்த்தியா? பார்க்கலையா? என்னடா புள்ள பார்க்க வேண்டாமா? மனோகர் சார் எவ்வளவு அழகா நடிச்சிருப்பாரு தெரியுமா? நீ பார்த்திருக்கியா? அடிக்கிற கைதான் அணைக்கும். என்னம்மா, இந்த கைதான் அணைக்கும், இந்த கைதான் அடிக்கும். இடிக்கிற வாழ்வே ருசிக்கும். குடிச்சிட்டு பாடுவாரு. தம்பி குடிப்பீங்களா? இப்போ குடிக்க மாட்டீங்க, நல்ல பிள்ளை ஆயிட்டோம்ல, நம்ம எதுக்கு குடிக்க போறோம்? முன்னால குடிச்சீங்கல்ல, அதனால ஏற்பட்ட விளைவு தான் இந்த பக்க விளைவு. என்ன விளைவு? பக்க விளைவு. இப்போ குடிக்க மாட்டோம்னு சத்தியம் பண்ணிருந்தேன், காயை நல்லா ஆக்கிடலாமா, karuppasami நினைச்சா முடியுமே அப்படின்னு கேட்க. சரிதானா? இந்த கையை வச்சு இந்த பொண்டாட்டியை எத்தனை தரம் தள்ளியிருப்ப? என்னடா செஞ்சலா? அடிக்கிற கைதான் அணைக்கும், அணைக்கிற கை தான் ரெண்டாவது தரம் செவிட்டுல அடிக்கும். அதே கை என்கிட்டயும் இருக்கு, உன்னை அடிக்கவும் முடியும் அணைக்கவும் முடியும். காலில் வந்துட்டு வா.
அதனால இப்போ இந்த கையை சரியாக்கி தந்துருந்தேன். நல்லா புரிஞ்சுக்கணும். கடன் பட்டதையும் தீர்த்து தந்துருந்தேன். கொஞ்சம் சனி பகவானுடைய கிரகத்தால கொஞ்சம் மனவேதனைகள் நடந்துகிட்டு இருக்கு. அவைகளையும் அவர்கிட்டயே வர வாங்கி உங்களை காப்பாத்துறதுக்கு வழிவகுத்து தாரேன். ஒருவனுடைய கல்விக்கு ஈடு தெளிவு காட்டுதேன். வேற என்ன வேணும்?
கோயில் கோயில் கோயில்.
கண்ணை மூடு, தொடாம இருமா, கண்ணை மூடிக்கா கொஞ்சம். சரி, நிரந்தரமா அந்த வேலையை உருவாக்கி தரேன், காப்பாத்தி தரேன். இருந்து என்னை பார்த்துட்டு போங்க மக்கா. கூப்பிட வைக்கிற மகனே, இருந்து பார்த்து. தஞ்சை, தஞ்சை மாவட்டம் தஞ்சை. நாங்க வேதங்கள் சாஸ்திரங்கள் எல்லாமே முறையாக பயின்று ஆச்சாரியார் போன்ற நடத்தைகளில் உள்ளவங்க. இந்த மாதிரி உபதேசம் பண்ணக்கூடிய சூத்திர சம்பிரதமான ஆலயங்களை நாங்க வழிபட்டது கிடையாது. ஆனாலும் எங்க மனவேதனையும் பிறவி பயனும் தாங்க முடியாம இந்த ஸ்தலத்துக்கு நாங்க நாடி வந்திருக்கிறோம். ஆனா இந்த ஒரே ஒரு நம்பிக்கை என்னன்னா, இங்க உயிர் பலி கிடையாது. அதனால உங்க உபதேசத்தை நம்பி வந்திருக்கிறோம். எங்களுக்கு நம்பி வந்ததுக்கு ஒரு நல்ல வாக்கையும் வாழ்க்கையும் அமைச்சு கொடுத்துடணும் அப்படி என்பது உம்முடைய உள்ளம். வேதங்கள் இவைகளெல்லாம் கடந்ததுதான் தெய்வம். வேதத்தை உருவாக்கியவனோ வியாசன். வியாசனோ சூத்திரகுலத்தில் பிறந்தவன். சூத்திரகுலத்தில் பிறந்தவன் எழுதிய வேதத்தை முறையாக கற்று தனக்கென்று ஒரு ஆச்சாரத்தை உருவாக்கிட்டு வியாசரவே தூர தூக்கி எறிஞ்சிட்டோம் நம்ம. அது விதியின் பொருட்டு நடந்தவை. ஆனாலும் ஒழுக்கத்துக்கும் ஆச்சாரத்துக்கும் ஒரு சக்தி உண்டு. உண்டுமா கிடையாதா? ஏன்னா அந்த ஒழுக்கத்துக்குள்ளேயும் ஆச்சாரத்துக்குள்ளேயும் ஓ மாறுபெரும் தர்மம் இருக்கிறது. இருக்கா? அடுத்தவனை புண்படுத்தக்கூடாதுங்கிற தர்மம், அந்த மனு தர்மம் அதுக்குள்ளதான் இருக்கு. அகோர வடிவத்துல கிடையாது, சாத்வீக வடிவத்துல அது உண்டு. அந்த சாத்வீக வடிவத்தை நீங்க வணங்குவதனாலதான் உங்களுக்கு இந்த தெய்வம் கொஞ்சம் வேறுபாடா முதல்ல தெரிஞ்சிருக்கு. ஆனா இங்க நடக்கிற விஷயத்தெல்லாம் பார்க்கும் பொழுது ஞானமும் தர்மமும் இங்க இருக்குங்கிற சத்தியத்தை நம்பி என்னை பார்க்க வந்திருக்கீங்க. காலில் விழுந்துவாங்க.
இதுவரை மணக்கோலமாகாத வேதனை உனக்கு இருக்குடா, திருமணமாகாத வேதனை உனக்கு இருக்கா இல்லையா? இந்த ஜென்மத்துல நான் எந்த பாவமும் செய்யல, முன்னோர்கள் செய்த பாவம் தான் என்னை வந்து மூண்டு விட்டதோங்கிற உள்ள ஏக்கம் உன் உள்ளத்துல இருக்கு. அப்போ முன்னோர்களை பத்தி ஒரு வார்த்தை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேனா இல்லையா? உண்டா? உன்னுடைய தந்தையார் வழியில் 4வது தலைமுறையில் ஒருவர் அஸ்வமேத யாகம் நடத்தக்கூடிய வல்லமை பெற்றவர், தெரிஞ்சிருப்பீர். அந்த அஸ்வமேத யாகத்தில் தீட்சிதராக இருந்து சில செயல்பாடுகளை செய்கிற பொழுது நல்லா புரிஞ்சுக்கணும். அஸ்வமேத யாகத்தில் தீட்சிதராக இருந்து யாகத்தை நடத்தி உயிரினத்தின் வவை எடுத்து யாகத்திலே விட்டு அந்த உயிர்கண்டத்துக்காக ஒவ்வொரு வருஷமும் அதே நாளில் அந்த யாகத்தை தொடர்ந்து நடத்தினால்தான் அந்த பலன் என்பது கிடைக்கும் என்பது விதி, புரிந்து கொள்ள வேண்டும். ஆனா அந்த அஸ்வமேத யாகம் அவருடைய காலத்தில் நின்று விட்டது. அதனுடைய பாவத்தினுடைய அடிப்படையில் உங்களுடைய வம்சத்துல 2 பேர்களுக்கு இல்லற வாழ்க்கை இருக்காது, புரியுதா? அதுல ஒருவராகிய மகன் நீ. என்னடா பொய் சொல்லுதனாடா? உண்மையா இல்லையா? அதனால இந்த யாகத்தினுடைய நிலையை தொடர்ந்தால் இது நடக்குமா அல்லது இந்த சாப நிவர்த்திக்கு விளக்கம் என்ன என்பதுதான் உங்களுடைய கேள்வி. இந்த சாபத்தை நிவர்த்தியாக்கி திருமண கோலத்தை உருவாக்கி விட்டா என்னுடைய வாழ்க்கை சரியாகும், அதுக்கு karuppasamy தான் செய்யணுங்கிற நோக்கத்துல என்ன பார்க்க வந்திருக்கீங்க. கால் விழுந்துவாங்க. கொஞ்ச நேரம் கண்ண மூடி உட்காருங்க பார்ப்போம். சரி, தை மாதத்தில் மணக்கோலத்தை உருவாக்கக்கூடிய பாக்கியத்தை நான் உருவாக்கி தந்திருக்கேன். அற்புதமான வேத ஞானங்களையும் சங்கீதத்தையும் படித்த ஒரு பெண் உனக்கு மனைவியாக வருவாள். வீட்டில் கொண்டு வந்து சேர்க்கிறேன். அதுக்கு இடையில் இருக்கக்கூடிய தடைகள் என்னென்ன இருக்கிறதோ அதையெல்லாம் மாற்றி உங்களை புனிதமாக வாழ வைத்தால் போதுமில்ல. அடுத்தவன் ஒருத்தன் கிடக்கான ஒருத்தன், அவன் யாருடா அவன் தம்பிய? வார்த்தையெல்லாம் சமஸ்கிருதம் சரியா சொல்ல மாட்டேக்கானே, எல்லாம் எழுத்தெல்லாம் கரெக்டா எழுதுறான், அந்த உபதேச வார்த்தை நயங்கள் சரியா வர மாட்டுக்க.
வெளியில் இருக்கார், வெளிநாட்டில் இருக்கிறதுனால புரியல.
எப்படி? ஆமா, அவனுக்கு அந்த வார்த்தை நயங்கள் சரியா வரல. உபதேசத்தை கொஞ்சம் நல்லா படிக்க சொல்லுப்பா. காலில் விழுத்துவா.
நடத்தார அந்த ஜாதகம் எல்லாம் அங்கே செட் பண்ணிட்டு போகணும்.
கொஞ்சம் அங்கேருந்து வாங்க, அந்த சைடு.
சரி.
ஒரு நிமிஷம், அந்த சைடு.
அதெல்லாம் ஒழுங்கா நடக்கும். சந்தோஷமா இருக்கும். விபூதியை கொண்டு போய் வெற்றிகரமாக நடக்கும். அப்புறம் போய் என்னை பார்த்து.